Ha <laughs> ha ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு பீப்பிள்ஸ் சமிட் சேனல் வியூ பஸ் இன்றைக்கி நம்ம ஆவடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்தான் ஒரு பஸ் ரூட் பார்க்க போகிறோம் இங்கேருந்து அண்ணா சதுக்கம் போகிறதுக்கு எப்படி ஃபார்ட்டி ஏவோ அதே மாதிரி தான் இங்கேருந்து பிராட்வே எம்ஜிஆர் சென்ட்ரல் ஸ்டேஷன்லாம் போனோம்னா உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி பஸ் நம்பர் தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இன்றைக்கி அந்த பஸ்ஸில் தான் ட்ரை பண்ண போகிறேன் வாங்க இந்த ட்ராவல் வீடியோ எப்படி இருக்கின்றத பார்க்கலாம் ஆவடியிலேருந்து கிளம்புற பஸ்ஸோட போர்டு தாங்க இங்கே இருக்குது பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கும் எப்படி தான் பார்க்க போகிறோம் அதுவும் பஸ்ஸில் கண்டிப்பாக டைமிங் அதிகமாக தான் இருக்கும் பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம இஎம்யூட் ரேட் தான் பட் இப்போ நான் போக போகிறது ஒன் டுவெண்ட்டி பஸ்ஸில் தான் வாங்க பார்க்கலாம் ஓகே இப்போ பஸ் ஆவடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இப்போ பஸ்ஸு வெளியே வந்துருச்சு இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் ஓட்டி ஐநாபுரம் பொர்ஷவாக்கம் வழியாக இப்போது சென்ட்ரல் ரீச் பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா முருகப்பா பாலிடெக்னிக் காலேஜ் பஸ் ஸ்டாப்புங்க இந்த டீல் பஸ் டிக்கெட் முப்பத்தி அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது நகர் பஸ் ஸ்டாப் வைஷ்ணவி நகருக்கு அடுத்ததாக பஸ் இப்ப நிக்கிறதாங்க திருமுல்லை வாயில் பஸ் ஸ்டாப் நெக்ஸ்ட் பஸ் இப்போ நிக்கிறது மணிகண்டபுரம் பஸ் ஸ்டாப்புங்க அதுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது வித்யா மந்திர் ஸ்கூல் பஸ் ஸ்டாப் இது ஒரு லாங் ரூட்டுன்றதுனால நான் உங்களுக்கு ஷார்ட்டாகவே இதை உங்களுக்கு புரிகிற மாதிரியே சொல்கிறேன் ஒரே மெயின் ரூட்டு தாங்க இந்த ஆவடி டூ அம்பத்தூர் ஓட்டி வரைக்குமே அடுத்ததாக பஸ் நிற்கிறது ஸ்டெட் ஃபோர்ட் ஹாஸ்பிட்டல் பஸ் ஸ்டாப் ராக்கி தியேட்டர்லேருந்து பஸ்ஸு உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு தாங்க டேர்ன் ஆகி போகும் லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு வரத்தான் ரெட்டி இருக்குது இந்த ரைட்டு கட் பண்ண உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே உங்களுக்கு வர்றதாங்க அம்பத்தூர் ஓட்டி பஸ் ஸ்டேண்ட் அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது அம்பத்தூர் ஓட்டி பஸ் ஸ்டாண்டு அம்பத்தூர் ஓட்டிக்கு அடுத்ததாக இங்கே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் அம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் பார்க்கலாம் அடுத்ததாக வரப்போகிறது தாங்க கென்ரா பேங்க் பஸ் ஸ்டாப் இந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கினாலும் நீங்கள் அம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் போகிறவங்கெலாம் போகலாங்க இந்த ஒன் டுவெண்ட்டி பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ரேரான பஸ்ஸு தாங்க பட் சர்வீஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையவே இருக்குது ஒரு அன் ஹவருக்கு ஒன் ஹவருக்கு ஒரு பஸ்ஸு உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குங்க அடுத்ததாக பஸ்ஸு நிற்க இருந்தாங்க டன்லப் பஸ் ஸ்டாப் இந்த டன்லப் பஸ் ஸ்டாப்ல இறங்குனீங்கன்னா ஐயப்பாக்கம் திருவேற்காடு போறவங்கெல்லாம் போகலாங்க அடுத்ததா இப்ப நீங்க பாக்குற இந்த பிரிட்ஜு தான் மதுரவாயு பிரிட்ஜு அது தாண்டின உடனே உங்களுக்கு தான் அம்பத்தூர் டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச் பஸ் ஸ்டாப் பொதுவா செக்டர்ல இருந்து ஆவடி வர்றதாகட்டும் இல்ல ஆவடியிலேருந்து நீங்கள் கோயம்பேடு வழியாக சென்ட்ரல் வரணுன்னா கூட டிராஃபிக் வைஸ் நிறைய டைம் ஆகும் பட் ஆனால் இந்த ஒன் டுவெண்ட்டி வந்து உங்களுக்கு ஒரு ஷார்ட்டாக வர்ற மாதிரியான ஒரு கான்செப்ட் தாங்க அடுத்ததாக இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறது தான் அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் சிக்னல் இப்போ பஸ்ஸு நிற்கிறது அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் பஸ் ஸ்டாப்புங்க அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதுங்க மன்னூர் பேட் பஸ் ஸ்டாப் மண்ணூர்பேட்டைக்கு அடுத்ததா பஸ் இப்போ நிக்கிறதாங்க பிரிட்டானியா பஸ் ஸ்டாப் பிரிட்டானியா தாண்டி நீங்க வந்துட்டே இருக்கும்போது இங்கே உங்களுக்கு புறட்டூர் உண்டான வழி வரும் கொரட்டூர் கட்டிங் அடுத்ததா உங்களுக்கு வர்றது தாங்க இந்த லூகாஸ் டிவிஎஸ் பஸ் ஸ்டாப் இதுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறது தான் சரபா ஸ்டோர்ஸ் பாடி இப்போது இங்கே இருந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்ல பிரிட்ஜ் மேலே தாங்க பஸ் போயிட்டு இருக்கு எங்கேயுமே ரைட்டு லெஃப்ட்லாம் கிடையாது பிரிட்ஜு ஏறி ஸ்ட்ரெயிட்டாக இறங்கும் போது உங்களுக்கு வர்றது தான் வில்லிவாக்கம் ஆனால் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இங்கே மிரர் பிரிட்ஜை பார்க்கலாம் ஆக்சுவலி இந்த பிரிட்ஜு தீபாவளி அப்போது ஓப்பன் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க அதை ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நம்ம பார்க்கலாங்க இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறதாங்க நாதமுனி பஸ் ஸ்டாப் நாதமுனி பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததா இப்போ நீங்க கம்பர் அரங்கம் பஸ் ஸ்டாப் அடுத்ததா இப்ப நீங்க பாக்குறங்க ஐநாபுரம் மார்க்கெட் பஸ் ஸ்டாப் அடுத்ததா இப்போது பஸ் நிற்கிறதாங்க ஐநாவரம் நூர் ஹோட்டல் பஸ் ஸ்டாப் உங்களுக்கு நடுவில் கல்பனா ஹோட்டல் இறங்குனீங்கன்னா வில்லிவாக்கம் பஸ் டிப்போ போகிறவங்கலாம் போகலாங்க பட் ஆனால் பஸ் அங்கே நிற்கலை ஆள் இறங்க வேண்டிய இல்லாதனால இப்போ அடுத்ததாக நீங்கள் பார்க்கறதாங்க சயானி பஸ் ஸ்டாப் இந்த சயானி பஸ் ஸ்டாப் இறங்குனீங்கன்னா ஐநாவரம் பஸ் டிப்போ போகிறவங்கலாம் போகலாம் சயானி பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக பஸ் இப்போ ரைட் ஹேண்ட் சைடில் தாங்க டேர்ன் பண்ணி போகுது இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடிலேயே இருக்கிறது தான் ஐநாவரம் பஸ் டிப்போ ரைட் ஹேண்ட் சைடு டேர்ன் பண்ணிட்ட உடனே உங்களுக்கு ஃபஸ்ட்டு வர்ற பஸ் ஸ்டாப்பு தாங்க ஹில்பாக் இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் பஸ் ஸ்டாப் அடுத்து தான் நம்ம பார்க்கறக்கிறது டூவர்ட்ஸ் கெல்லிஸ் ரோடு தாங்க போயிட்டுருக்கு இங்கே உங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் ஒர்க் நடக்கிறதுனால இந்த லைனில் இப்போ பஸ்ஸு போயிட்டுருக்கு ஃப்யூச்சரில் இந்த ரூட்டு மாறலாங்க அடுத்ததாக பஸ்ஸு லெஃப்டில் திரும்பின உடனே உங்களுக்கு வரப்போகிறதுக்காங்க மோட்சன் தியேட்டர் பஸ் தான் மோட்சன் தியேட்டர்லேருந்து பஸ் இப்போது ரைட் ஹேண்ட் சைடு தாங்க கட் ஆகி போயிட்ருக்கு உண்மையிலேயே இந்த ட்ராவல் ரொம்ப சூப்பராகவே போயிட்டுருந்துது ஆக்சுவலாக நீங்கள் கோயம்பேடு வந்து பூந்தமல்லி ஏர் ரோட்டில் சிக்னலில் வரதை விட இந்த ஒரு வழியில் டிராஃபிக் அதிகமாக இல்லாமல் சீக்கிரமாகவே நீங்கள் இந்த ரீச் பண்ணலாம் இப்போது நம்ம பண்ணுறது கொஷவாக்கம் ஒரு ஆஃப்டர்நூன் டைமுன்றதுனால டிராஃபிக் அந்த அளவுக்கு இல்லை அடுத்ததாக பஸ் நிற்கிறது கொரட்சவாக்கம் பஸ் ஸ்டாப்புங்க இந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கினாலே நீங்கள் மதர்ஷாக்கம் சரவணா தோஸ் போகிறவங்கெல்லாம் போகலாம் கொர்ஷவாக்கம் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததாக பஸ் நிற்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தாச பிரகாஷ் பட் இங்கே தாசப்பிரகாஷில் ஆள் இறங்க வேண்டியதுனால பஸ் மூவ் ஆகிட்டு தாங்க இருக்குது இப்போது பஸ்ஸு லெஃப்டில் கட் ஆகிறது தாங்க பூந்தமல்லி ஹைரோடுங்க இந்த பூந்தமல்லி ஹைரோடில் ஸ்டாப்பிங் தாங்க எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் ஸ்டாப்பிங் இந்த சிக்னல்லையே பேசஞ்சர் இறங்கினதுனால இப்போ நம்ம அடுத்ததாக டெஸ்டினேஷனை தான் பார்க்க போகிறோம் எஸ் ஆவடியில் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கேனா சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட வந்து ரீச் பண்ணிட்டேங்க இப்போ நீங்கள் தான் இந்த பெருநகர சென்னை மாநகராட்சி ரிப்பன் பில்டிங் ஓகே விவாஸ் நான் இங்கே எம்ஜிஆர் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் பண்ணிட்டேன் ஓகே விவாஸ் இங்கே சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் நான் வந்து ரீச் பண்ணிட்டேன் ஒன்று ஐம்பதுக்கு ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே வந்து ரீச் பண்ணும்போது மூணு பத்துங்க இந்த ஆஃப்டர்நூன் டைமில் ஒன் ஆஃப் அவர்லாம் வந்து ரீச் பண்ணிட்டேன் இதுவே நைட்டு காலின்னால் இன்னும் ஒரு அரை மணி நேரம் எக்ஸ்ட்ராவாக எடுத்தேங்க ஃபுல் ஜேர்னியை பார்த்துருப்பீங்க இந்த வழி உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான பேருந்தில் நான் உங்களை சந்திக்கிறேன்